பாட்டியோட பிறந்த நாளுக்காக வந்திருந்த பாண்டியன் வீட்டாளர்களை அவமானப்படுத்துற மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்கள உள்ள வர விடாம தடுத்து நிறுத்த சக்தியோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டி இப்ப ரெண்டு வீட்டாளுக்கு முன்னாடியுமே இந்த பாண்டியன் வந்து சக்திவேல ஃபங்க்ஷன்ல இருந்து வெளியே அனுப்புனது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க கடையில இருந்து அடிபட்டு வீட்டுக்கு வந்த பழனி வந்துட்டு அம்மா என்ன ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. இவ்வளவு தூரம் நடந்துட்டு இருக்கு, வீட்டுல யாருமே என்கிட்ட ஒரு விஷயம் கூட சொல்லவே இல்ல. ரொம்ப நாளுக்கு அப்புறமா அம்மா ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை கேட்டிருக்கு. இத்தனை நாள் பிறந்த நாளுக்கு என்னால போகவே முடியல, இப்ப மட்டும் என்னால என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா நான் போனேன்னா அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அது அம்மா மனசு இன்னுமே தான் கஷ்டப்படுத்தும். நான் போகாம இருக்கிறது தான் நல்லது. நம்ம அங்க இருந்து சண்டை போட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தோம்னா அதெல்லாம் பார்த்துட்டு அம்மானால தாங்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம போக மாட்டோம் தான் நினைக்கிறேன். நம்ம போகாம இருக்கிறது அம்மாவுக்கும் நல்ல முடிவா இருக்கும். இந்த பிறந்த நாளால இன்னொரு புது சண்டை எதுவும் வந்துட வேண்டாம், அதனால நம்ம வீட்டால யாருமே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜியுமே வந்து கோமதி கிட்ட நம்ம நினைக்கிற மாதிரி இல்லத்த, இது சம்பந்தமா வந்துட்டு குமார் என்கிட்ட ஏற்கனவே பேசினா, எங்களோட டிராவல்ஸ் ஏஜென்சிக்கு இப்பதான் இடையில வந்து குமார் வந்துட்டு போயிருந்தான். அப்பதான் ஆசைப்படுங்கிற விஷயத்த குமார் வந்து டைரக்டா என்கிட்டக்கே சொல்லியிருந்தான். அப்பதாவோட பிறந்த நாள குமார் தான் எடுத்து பண்றானா, நம்மளோட குலதெய்வம் கோயில தான் ஃபங்க்ஷன் எல்லாமே வைக்க போறாங்களாம். எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுங்கிறனால ரொம்பவே கிராண்டா பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா அப்பத்தாவோட ஆசை ஒண்ணு மட்டும் தான், அவங்களோட இந்த பிறந்த நாளுக்காவது நம்ம ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதான் அண்ணனுமே வந்து என்கிட்ட கடையில சொல்லிட்டு போயிருந்துச்சு. நான் அப்பயே அன்னைக்கிட்ட சொல்லிட்டேன், பிறந்த நாளுக்கு வரதுல எங்க வீட்டாளுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்ல, பிரச்சனை வரப்போறதே உங்க வீட்டுல இருந்து தான். கண்டிப்பா அப்பாவும் சித்தப்பாவும் சேர்ந்துக்கிட்டு நாங்க எல்லாரும் இங்க கிளம்பி வந்தா அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அங்க வந்து அவமானப்பட்டு திரும்புறதுக்கு நாங்க வராம இருக்கிறது தான் சரியான முடிவா இருக்கும் நான் ஏற்கனவே அண்ணன் கிட்ட சொன்னேன். அப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அப்படி பிரச்சனை வந்தாலும் அதை நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தான். அதனால இந்த வாட்டி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு நம்ம எல்லாரும் போய் தான் ஆகணும் அப்படி சொல்லிட்டு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கதிருமே வந்துட்டு அப்படி அவங்களால என்னதான் பிரச்சனை பண்ணிட முடியும், அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே வராது, நீங்க நம்பிக்கையோட இருங்க, உங்களை பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிட்டு போறேன் அப்படி சொல்லி இங்க கதிர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை சம்பந்தமே இல்லாம சோனியா தலையிட்டு நீ என்ன தம்பி அசால்ட்டா பேசிட்டு இருக்கிற, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க சாதாரண ஆள்லாம் கிடையாது, சக்திவேலு முத்துவேலு சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்க முடிவு யாருனாலுமே மாத்த முடியாது, இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி கண்டிப்பா நீங்க அங்க போனீங்கன்னா பிரச்சனை தான் வரும், அத்தையோட மனசை கஷ்டப்படுற மாதிரி தான் அங்க போனா எல்லாமே நடக்கும், அதனால நீங்க போகாம இருக்கிறது தான் சரியான முடிவு இங்க சோனியா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிருமே விடுற மாதிரியே தெரியல. அவங்க பாட்டியோட ஃபங்க்ஷனை ஒன்னும் தனியா மண்டபத்துல எல்லாம் வைக்கல, இல்ல கோயில தானே வைக்கிறாங்க, அப்புறம் என்ன பிரச்சனை, நம்ம எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரியே கிளம்பி போவோம், அங்க போய் பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கலாம், நம்ம பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்காக வந்தா தானே அவங்க சண்டை போடுவாங்க, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரியே போயிடலாம், அவங்க யாருனாலுமே தடுக்க முடியாதுல அப்படி சொல்லி இங்க கதிர் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் பழனியுமே வந்துட்டு இது நல்ல ஐடியாவா இருக்கு, நம்ம எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு போற மாதிரியே வந்துடலாம், அப்ப அன்னைங்களுக்கு எந்த சந்தேகமே வராது, நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணவும் முடியாது, கதிர் சொல்றதா நல்ல ஐடியாவா இருக்கு அப்படி சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுக்குமே வந்துட்டு கதிர் பக்கம் நின்னு என்ன நடந்தாலுமே பரவாயில்ல பாட்டியோட பிறந்த நாளுக்கு போய் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இப்படி பாண்டியன் வீட்டாளுகள் எல்லாம் சேர்ந்து இருக்க முடிவை வந்துட்டு சோனியா உடனே போய் முத்தியால் வீட்டை சொல்றக்காக கிளம்பிட்டாங்க. ரொம்பவே பதட்டத்தோட முத்தியால் வீட்டுக்கு போற சோனியா வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போல, அதனாலதான் சோனியா கூப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறி போய் பார்த்தா எந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லி அத்தை ஆசைப்பட்டாங்களோ, எந்த விஷயம் நடக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்களோ, இப்ப அந்த ரெண்டு விஷயமே நடக்க போகுது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சோனியா சொல்லிட்டு இருக்காங்க. எது சொல்ல வந்தாலும் நேரா சொல்லுமா, எதுக்கு சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சக்திவேலே கேட்கிறாரு. இந்த பாண்டியன் வீட்டாள யாருமே வந்துட்டு அத்தையோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, ஆனா அவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க குலதெய்வ கோயில்ல தானே ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, அதனால அவங்க எல்லாரும் கோயிலுக்கு வர மாதிரி கிளம்பி அந்த ஃபங்க்ஷனுக்கு வர போறாங்களாம். அப்படி இந்த முத்துவேல் சக்திவேலால என்ன பண்ணிட முடியும்? நாங்க எல்லாரும் கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு வருவோம்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. அதனால அத்தையோட பிறந்த நாளுக்கு அவங்க எல்லாம் வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுல என்ன நடச்சோ அதெல்லாம் ஒண்ணு விடாம சோனியா வந்து இந்த வீட்டுல சொல்லிடுறாங்க. இந்த சோனியாக்கு இதே வேலையா போச்சு. எப்படியா பிரச்சனை இல்லாம நம்ம பிறந்தநாள் ஃபங்க்ஷன் சுமூகமா முடிக்கலாம்னு பார்த்தா தேவையில்லாம அந்த வீட்டுல நடக்கிற விஷயத்துல ஏன் இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கே வந்து சோனியா மேல பயங்கரமான கோவம் வருது. இருந்துமே அது எதுவுமே வெளிக்காட்டிக்காம பாட்டியுமே வந்துட்டு எப்படியோ கடைசி காலத்துல நான் ஆசைப்பட்டபடி எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னோட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்காவது ரெண்டு குடும்பம் ஒன்னா சேர்ந்து என்னோட பிறந்த நாளை கொண்டாட போறது நினைச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம் அத்தா, நான் இருக்கிற வரைக்கும் அப்படி எந்த ஒரு விஷயமே நடக்காது. இதுக்காக இத்தனை வருஷம் நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எந்த தைரியத்துல அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க? அப்படி அவங்க மட்டும் அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வந்தாங்கன்னா கண்டிப்பா அம்மாவுக்கு அங்க பிறந்தநாள் ஃபங்க்ஷனே நடக்காது. அவங்க வந்தாதான் ஃபங்க்ஷன் நடக்கணும், அப்படிப்பட்ட ஃபங்க்ஷனே தேவை கிடையாது. அம்மாவோட பிறந்தநாள் நம்ம ஒன்றும் அப்படி கொண்டாடவே தேவையில்லை அப்படின்னு சொல்லி இங்க சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி சக்திவேலும் முத்துவேலும் பிடிவாதமா இருக்கிறத பார்த்ததுமே பாட்டியுமே வந்துட்டு ஊர் உலகத்துல எல்லாருமே அப்படி பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நானும் இந்த பிறந்தநாள் கொண்டாடமே போயிடுறேன். என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வர வேண்டாம். என்னோட பிறந்தநாள்லயாவது இந்த ரெண்டு குடும்பம் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். என்னோட ஆசை கடைசி வரைக்குமே நிறைவேறாது போல. எனக்கா நீங்க யாருமே சண்டை போட வேண்டாம், என்னோட பிறந்த நாளே நீங்க கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே டென்ஷன் அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அம்மா பேசிட்டு போறதெல்லாம் நினைச்சு நீ எதுவும் மனசு மாறிடாதுன்னு, இப்படி எமோஷனலா பேசிட்டு போனா நம்ம மனசு மாறிடும்னு சொல்லிட்டு தான் அம்மா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. என்ன நடந்தாலுமே சரி அந்த பாண்டியன் வீட்டாளர்கள் மட்டும் உள்ள விட்டுறக்கூடாதுன்னு அப்படி சொல்லிட்டு சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. அப்படிலாம் நான் மனசு மாறிட மாட்டேன் சக்தி, எனக்கே எல்லாமே தெரியும். அம்மா இப்படி ரெண்டு வார்த்தை பேசிருச்சுங்கிறக்காக அந்த வீட்டாளர் நம்மளால உள்ள விட முடியாது. நம்ம முடிவு பண்ணபடியே அம்மாவுக்கு வந்து எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் ஃபங்க்ஷன் நடக்கும், ஆனா அதுல அவங்க யாருமே கலந்துக்க மாட்டாங்க, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லி முத்துவேல் சொல்லிட்டு இருக்காரு. அதே தான் நானுமே அவங்கள்ட்ட சொன்னேன். அந்த முத்துவேல் சக்திவேல் இருக்கிற வரைக்கும் உங்களால அந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். இருந்துமே வந்துட்டு அவங்க எல்லாருக்கும் பயம் இருந்தாலும் கதிருக்கு உங்களை பத்தி சுத்தமா பயமே கிடையாது. அப்படி அவங்களால என்ன பண்ணிட முடியும்? உங்க கூட நான் வரேன் இல்ல, என்னை மீறி அவங்களால என்ன பண்ணிட முடியும்? நீங்க தைரியமா இருங்க, வர்றதை நான் பாத்துக்கிறேன். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தானே போறோம், நம்மளை கோயிலுக்கு போக விடாம தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையுமே இல்ல. இல்ல கேட்டா நம்ம கோயிலுக்கு வந்தோம்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம், எந்த பிரச்சனை வந்தாலும் நானும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கதிருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டான். கதிர் கொடுத்த தைரியத்துல அவங்க எல்லாருமே முடிவை மாத்திக்கிட்டு இப்ப அத்தையோட ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரையுமே சோனியா போட்டு விட்டுறாங்க. அந்த பொடி பயலுக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா, அதனால அப்படி என்னதான் பண்ணிட முடியும்? அந்த பாண்டியன் வீட்டாளுனாலே என்னை எதுவுமே எடுத்து பண்ண முடியாது. இதுல அந்த கதிர் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்திட போறானா, அதையும் தானே பார்க்க போறோம். என்னை மீறி அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள அவங்க எப்படி வராங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற குமார் வந்துட்டு அப்பதான் முத முறையா நம்மகிட்ட ஆசைப்பட்டு ஒரு விஷயம் கேட்டிருக்குப்பா, இது வரைக்குமே அப்பதான் நம்ம கிட்ட எதுவுமே ஆசைப்பட்டு கேட்டதில்ல. அதோட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்காக இந்த ரெண்டு குடும்பம் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுது, அதை கூட நிறுத்தி வைக்கலன்னா நம்ம என்னப்பா பண்றது, இது நமக்கே அசிங்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி குமாருமே கேக்குறாரு. நீ இதெல்லாம் எந்த நோக்கத்தோட பேசுறேன்னு எனக்கு தெரியும், நீ இன்னும் அரசியை மறக்கல, எப்படியா இதை காரணமா வச்சு அரசி கூட மறுபடியும் பேசிட்டோம்னா எப்படியா அந்த பாண்டியனோட அரசியை கல்யாணம் பண்ணிடலாங்கிறது நோக்கம் தானே உன்னோட எண்ணம். இது எல்லாமே எனக்கு தெரியும், அது கண்டிப்பா நடக்க போறது இல்ல. நான் சொல்ல போற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும், தப்பி தவிர இந்த அரசியை மட்டும் கல்யாணம் பண்ணனா அதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. கோமதி ராஜி எப்படி அந்த வீட்டை விட்டு நிரந்தரமா போனாங்களோ அதே மாதிரி நிரந்தரமா அந்த வீட்டை விட்டு நீ போயிட வேண்டியதான். திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தோம்னு சொல்லி நீ கனவுல கூட நினைச்சு பாத்துறாத. அதனால நாங்க சொல்ற வேலையை மட்டும் செய்யி, அப்பதாவோட பிறந்த நாளுக்கு தேவையான ஃபங்க்ஷன் ஆர்டர் எல்லாமே எடுத்து நீ தான் பண்ண போற.
அதுக்கு தேவையான வேலையெல்லாம் இப்ப நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படி சொல்லிட்டு குமார் சொல்ல வந்ததையும் சொல்ல விடாம குமாருக்கு வேலையை பிரிச்சு கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த செந்தில் மீனா பிரச்சனை முடிஞ்ச பாடே இல்ல. ஆபீஸ்ல இருந்து வேலையை முடிச்சு லேட்டா தான் மீனா செந்தில் ரெண்டு பேருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே திங்ஸ் எல்லாம் அப்படியே போட்டது போட்டபடியே இருக்கு. நான் தான் காலையில வேகமாவே வந்து ஆபீஸ் கிளம்பி போயிட்டேன். நீங்க லேட்டா தானே ஆபீஸ்க்கு வந்தீங்க. ஆபீஸ் வரக்கு முன்னாடி இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க மாட்டீங்களா? ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு கொஞ்ச நேரமா வந்து ரெஸ்ட் எடுக்க முடியுதா? வந்தது எந்த திங்ஸையும் எடுத்து வைக்காம அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க. என்னால எந்த ஒரு திங்ஸுமே எடுத்து வைக்க முடியாது. இதெல்லாம் நீங்க தான் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படி சொல்லி மீனா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன மீனா எல்லா வேலையுமே பிரிச்சு பேச ஆரம்பிக்கிற, இதெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பார்க்கணும், ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படி சொல்லி செந்தில் சண்டை போட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப பொறுமையா இழந்து போன மீனா வந்துட்டு யாரை கேட்டு இதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வந்தீங்க? கண்டிப்பா இது மாமா கொடுத்த காசுல தான் வாங்கிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மாமா இந்த காசை நமக்கு பர்னிச்சர் வாங்குறதுக்காக தான் கொடுத்தாரா? உங்க வேலைக்காக வாங்க கடன் அடைக்கணும் உங்களுக்கு கொஞ்சமா மனசாட்சி இருக்கா இல்லையா? எல்லா படத்தையும் இப்படியே செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னைக்கு நம்ம கடன் அடைக்க போறோம்? இதை பத்தி எல்லாம் கொஞ்சமா நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு பர்னிச்சர் ஐட்டம் வாங்கி போட்டிருக்க மாட்டீங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. இந்த திங்ஸ் எல்லாம் நீங்க தான் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். என்கிட்ட எந்த வேலையும் சொல்லாதீங்கன்னு சொல்லி மீனா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலுமே செந்தில மீனா வர்ற மாதிரியே தெரியல. நீ சொல்ற வேலை அப்புறம் நான் கூட செஞ்சுக்கிறேன் மீனா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஃபர்ஸ்ட் நீ போய் சமையல் பண்ணு அப்படின்னு சொல்லி மீனா சமையல் பண்ண சொல்றாரு. சும்மா சமையல் பண்ணா என்கிட்ட என்ன இருக்கு? திங்ஸ் எதுவுமே வீட்டுக்கு என்ன வாங்கி போடவே இல்ல, எதுவுமே இல்லாம எப்படி சமையல் பண்ண முடியும்? நீங்க அந்த வீட்ல இருந்து வர்றப்பயே என்னை சமையல் பண்றதுக்காக கூப்பிட்டு வந்தீங்க, இது எல்லாமே உங்களோட முடிவு தானே. நான் அந்த வீட்ல இருந்திருந்தேன்னா தங்கமயிலக்காவோ அத்தை எனக்கு சமையல் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. நான் ஆபீஸ்ல இருந்து ஒர்க் முடிச்சு வந்தேன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்காம அவங்க ஆக்கி வச்சதை சாப்பிட்டு நான் பாட்டு படுத்து இருந்திருப்பேன். இப்ப எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இது உங்களோட விருப்பப்பட்ட முடிவு தானே, அதனால நீங்களே சமையல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஒரு செகண்ட் செந்திலே வந்துட்டு நம்ம எடுத்த முடிவு தப்பு தானா, நம்ம அந்த முடிவு எடுத்தோங்கிற ஒரே காரணத்துக்காக தானே மீனா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன ஆனாலுமே சரி கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி செந்தில் பிடிவாதமா இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில மீனா வந்து கோமதிக்கு போன் பண்ணி பேசுறாங்க. நடந்ததை எதுவுமே சொல்லாம மீனா அமைதியா இருந்தாலும் மீனா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கோமதிக்குமே தெரிஞ்சிருது. நீ ஒன்னும் கவலைப்படாத மீனா, கொஞ்ச நாள் எல்லாம் சரியாயிரும், எனக்கு உன்னை பார்க்காம இருக்க முடியல, நாளைக்கு காலையில கிளம்பி வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லி கோமதி கூப்பிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த வீட்டுல இருக்க பிடிக்கல, கண்டிப்பா காலையில வரேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் கோமதி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நாளைக்கு எங்க அம்மாவோட பிறந்த நாள், அதுவும் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், நம்ம குலதெய்வம் கோயில தான் அது எல்லா ஃபங்க்ஷனுமே வச்சிருக்காங்க. நம்ம வீட்டாளுங்க எல்லாருமே போறோம், நீங்க மறக்காம ரெண்டு பேருமே லீவ் போட்டு கிளம்பி வந்துருங்க, வரப்ப செந்திலுமே கூப்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்ப செந்தில் மீனா ரெண்டு பேருமே காலையில கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்க காலையில முத்துவேல் வீட்டுல இருந்து பாண்டி கூப்பிட்டுக்கிட்டு முத்துவேல் குடும்பம் எல்லாருமே கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு கிளம்பி போறப்ப சக்திவேல் வீட்டுக்கு வெளியே நின்று இந்த பாண்டியன் வீட்டாளுங்களும் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறத பாத்தாரு. இவங்களும் கண்டிப்பா அங்கதானே வர போறாங்க, இப்ப என்னென்ன பண்றது அப்படின்னு சொல்லி சக்திவேல் கேட்டுட்டு இருக்காரு. அவங்க வரட்டும், வரப்ப பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிட்டுக்கிட்டு முத்துவேல் சக்திவேல் வீட்டுல இருக்க எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி வந்து ரொம்ப பதட்டத்தோட தான் கிளம்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த கோயில்ல என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியல, எங்க அண்ணங்க எந்த ரூபத்துல பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தெரியல, எப்படியாவது அம்மாவோட பிறந்த நாள் நல்லபடியா முடிச்சிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்ப பதட்டமா இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுமா, நானும் உங்க கூட வரேன்ல, அப்படி அவங்க என்னதான் பிரச்சனை பண்றாங்க வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தைரியம் சொல்லி கூப்பிட்டு போறாரு. கரெக்டா கோயில் வாசலே சக்திவேல் வந்துட்டு இவங்க எல்லாருமே போக கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி நின்னுட்டு இருக்காரு. அப்ப போய் சக்திவேல்கிட்ட பேசுற கதிர் வந்துட்டு நான் ஒன்னும் உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக வரல, நாங்க கோயில்ல சாமி கும்பிடறதுக்காக வந்திருக்கிறோம், எங்களை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே கூப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ள போயிடுறாரு. கோயிலுக்கு தான் வந்திருப்பாங்க, உங்களால கோயிலுக்குள்ள மட்டும் தான் போக முடியும், நம்ம அம்மாவோட ஃபங்க்ஷன் எல்லாம் கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்ப நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நடக்காதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா அந்த முத்துவேல் சக்திவேல் முன்னாடியே பாண்டியன் வீட்டாளுக்கு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பாட்டியோட பிறந்த நாளை கொண்டாட தான் போறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பம் சேர்ந்து இந்த சக்திவேல் முத்துவேல் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டத்தை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.